பீகார், மேற்கு வங்கம் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை பயணம் மேற்கொள்கிறார். கயாவில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மின்சாரம், சாலை வசதி, சுகாதாரம், நகர்ப்புற மேம்பாடு, குடிநீர் உள்ளிட்ட திட்டங்கள் இவற்றில் அடங்கும். பீகார் பயணத்தை முடித்துக் கொண்டு மேற்கு வங்க மாநிலம் செல்லும் பிரதமர் கொல்கத்தாவில் ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். கொல்கத்தாவில் புதிய மெட்ரோ ரயில் சேவைகளை தொடங்கி வைப்பதுடன் ஜேசோர் ரயில் நிலையத்திலிருந்து ஜெய்ஹிந்த் பீமான் பந்தர் வரை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்கிறார். ரஷ்யா சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து பேச்சு நடத்தினார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல் பொருளாதார நல்லுறவுகள் குறித்து விரிவாக விவாதித்ததாக ஜெய்சங்கர் கூறினார். உலகளாவிய அரசியல் சூழல் மாறிவரும் தற்போதைய நிலையில் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்தில் குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளில் சீனா முதலிடத்தில் உள்ளதாகவும் அதற்கு அடுத்தபடியாக இந்தியா வருவதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். உலக எரிசக்தி சந்தையை ஸ்திரமாக வைத்திருப்பதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்றும் ஜெய்சங்கர் கூறினார். சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று திரும்பிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை புதுதில்லியில் இன்று சந்தித்து வாழ்த்து பெற்றார். சுபான்ஷு சுக்லாவின் சாதனை விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இந்திய சாதனை பயணத்தில் முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது என ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். அவருடைய விண்வெளி பயணம் குறித்து தாம் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் இந்தியாவின் முன்னோடி திட்டமான ககன்யான் திட்டம் குறித்தும் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றம் குறித்தும் சுபான்ஷு சுக்லாவுடன் ஆலோசனை நடத்தியதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்திய விண்வெளி திட்டத்தில் விமானப்படையின் முக்கியமான பங்கினை ராஜ்நாத் சிங் அப்போது சுட்டிக்காட்டினார். இந்திய விண்வெளித்துறையில் ஆக்சியம் நான்கு திட்டம் குறிப்பிடத்தக்க சாதனை என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இஸ்ரோ தலைவர் நாராயணன், இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா ஆகியோருடன் புதுதில்லியில் இன்று கூட்டாக அளித்த பேட்டியில் இதனை அமைச்சர் தெரிவித்தார். இந்தியா நடத்தியுள்ள விண்வெளி திட்ட பரிசோதனை என்பது பூமி பரப்பை ஆய்வு செய்வதற்கு பலனளிக்கக்கூடியது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi யால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விஸ்வபந்து பாரத் எனும் மாதிரி திட்டத்தை அரசு உருவாக்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த எழுபது ஆண்டுகளில் இந்திய விண்வெளித்துறை பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளதாகவும் இஸ்ரோவின் சாதனைகள் உலகளவில் பிரபலமடைந்திருப்பதாகவும் ஜிதேந்திர சிங் கூறினார். தூய்மை பணியாளர்களை சாக்கடை குழியில் இறங்க வேண்டும் என நிர்பந்திக்கும் அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் ஆறுமுகசாமி வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த நலவாரியம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பேசிய ஆறுமுகசாமி, மலக்குழியில் இறங்கி சுத்தம் செய்யும் பணிகளுக்கு ரோபோட்டிக் முறையை அரசு பயன்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார்.
புதுவை பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச கல்வித்துறை சார்பில் இரும்பு மனிதரின் கண்ணோட்டத்தில் தேசிய ஒற்றுமை என்ற தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கம் இன்று தொடங்கியது. இதனை துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்து உரையாற்றினார். இந்த கருத்தரங்கில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, பதிவாளர், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டின் வழித்தடம் ஐந்தில் சுரங்கப்பாதை கட்டுமான பணிகளில் முதல் சுரங்கம் தோண்டும் இயந்திரமான குறிஞ்சி வெற்றிகரமாக பணியை முடித்து கொளத்தூர் நிலையத்தை வந்தடைந்தது. இந்த இயந்திரம் கொளத்தூர் சாய்வு தளத்திலிருந்து கொளத்தூர் நிலையம் வரை இருநூற்று நாற்பத்தி ஆறு மீட்டர் நீளத்திற்கு சுரங்கம் அமைக்கும் பணியை கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி தொடங்கி இன்று கொளத்தூர் நிலையத்தை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் திட்ட இயக்குநர் சி அர்ஜுனன், தலைமை பொது மேலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற உலக தொழில் முனைவோர் தின விழாவில் முத்ரா கடன் திட்டம், சாலையோர வியாபாரிகளுக்கான கடனுதவி திட்டம், உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான மானிய திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் குறித்தும் அவற்றில் செயல்பாடுகள் பற்றியும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இதில் சிறு குறு தொழில் முனைவோர், விவசாயிகள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் நிதி சார்ந்த திட்டங்கள் மற்றும் செயல்படாத கணக்குகளை புதுப்பித்தல் குறித்த முகாம் நடைபெற்றது. பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் நடத்தப்பட்ட இந்த முகாமில் சுய உதவிக் குழுவினருக்கான கடன் மற்றும் முத்ரா கடன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் சார்பில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டது. இதில் பேசிய ரிசர்வ் வங்கியின் சென்னை பிரிவு தலைமை பொது மேலாளர் ராகேஷ் ஸ்ரீவஸ்தவா, அனைவருக்கும் வங்கிக் கணக்கு திட்டத்தில் வங்கிக் கணக்கு தொடங்கியவர்கள் மற்றும் செயல்பாட்டில் இல்லாத வங்கிக் கணக்குகளை உரிய ஆவணங்களை கொடுத்து கணக்கை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறினார்.